தேசிய வளர்ச்சி குழு அமைத்த ஆண்டு 1952ஆம் ஆண்டு. திட்டக்குழு அமைத்த ஆண்டு 1950ஆம் ஆண்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைத்த ஆண்டு 1993ஆம் ஆண்டு. மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைத்த ஆண்டு 1997ஆம் ஆண்டு. மத்திய மாநில நிர்வாக தீர்ப்பாயங்கள் அமைத்த ஆண்டு 1985ஆம் ஆண்டு. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் அமைத்த ஆண்டு 1964ஆம் ஆண்டு. மத்திய தகவல் ஆணையம் அமைத்த ஆண்டு 2005ஆம் ஆண்டு. மாநில தகவல் ஆணையம் அமைத்த ஆண்டு 2005ஆம் ஆண்டு. நிதி ஆயோக் அமைத்த ஆண்டு 2015ஆம் ஆண்டு. தேசிய பெண்கள் ஆணையம் அமைத்த ஆண்டு 1992ஆம் ஆண்டு. 20 அம்ச திட்டம் கொண்டு வந்த ஆண்டு 1975ஆம் ஆண்டு.